ഇങ്ങനെ ഗാഡ്ഗിൽ കമ്മിറ്റി റിപ്പോർട്ടിനെയൊക്കെ അനുകൂലിച്ച് പറയുന്നവന്റെയൊക്കെ പോക്കറ്റിൽ വീണ കോടികൾ എത്രയാണെന്ന് തപ്പി നോക്കണം നിങ്ങൾ.
പശ്ചിമഘട്ട സംരക്ഷണം എന്ന മുദ്രാവാക്യമുയർത്തി ഈ ഏജൻസികളിൽ നിന്ന് കോടാനുകോടി രൂപ കൈപ്പറ്റി. ഗാഡ്ഗിൽ സമിതിയിൽ ഈ പറയുന്ന ഇങ്ങനെ പണം കൈപ്പറ്റിയ ഒരു സംഘടനയിലെ പ്രതിനിധി അടക്കമുണ്ട്.
കസ്തൂരി രംഗൻ റിപ്പോർട്ടിലെ പോരായ്മകൾ തിരുത്തി ജനങ്ങളുടെ ആശങ്ക അകറ്റി മാത്രമേ അത് നടപ്പിലാക്കാവൂ. ഗാഡ്ഗിൽ കമ്മിറ്റിയുമായി താരതമ്യം ചെയ്യുമ്പോൾ കുറെ മാറ്റങ്ങൾ ഇതിൽ വന്നു. പക്ഷേ അതും നമുക്ക് സ്വീകാര്യമാണ്.
പരിതസ്ഥിതിവാദികൾ പലതും പറയുന്നുണ്ട്. അതാണ് ഞങ്ങൾ ഇതിനെ എതിർക്കും, കസ്തൂരിരംഗൻ റിപ്പോർട്ടിനെ എതിർക്കും, അതിലെ കർഷകദ്രോഹ ജനദ്രോഹപരമായ കാര്യങ്ങളെ എതിർക്കും. മാധവ ഗാഡ്ഗിൽ റിപ്പോർട്ട് ഇപ്പം തന്നെ തള്ളിയല്ലോ.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்தீங்க இல்லையா, இந்த வீடியோ யாருக்கு உடையதுன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் மாதவ் காட்கில் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் ஆர்வலர், ஒரு சுற்றுச்சூழல் விஞ்ஞானி அப்படின்னே வச்சுக்கலாம். அவர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஆராய்ந்து அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போது இருந்த காங்கிரஸ் அரசு ஒரு கமிட்டியை டாக்டர் மாதவ் காட்கில் தலைமையில் நியமித்தாங்க. அந்த குழு அளித்த பரிந்துரையை அப்பவுமே வந்து அவங்க வந்து கேரளா அரசிட்ட சமர்ப்பிச்சிட்டார். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கேரளா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்குது, அதுவும் குறிப்பாக வயநாடு போன்ற இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்த பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலில் இருக்குது. இங்கு நீங்கள் வந்து இந்த மைனிங், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட்டு, மிகப்பெரிய டேம்களை கட்டுதல், மேலும் கமர்ஷியல் கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பணப்பயிர்கள், அதாவது காஃபி, டீ, பைனாப்பிள், ரப்பர் போன்ற பயிர்களை பயிரிடக்கூடாது, செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய பேரழிவு காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுதே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டே கேரள அரசை வந்து அவர் எச்சரித்தார். ஆனால் கேரள அரசு அவருடைய ரிப்போர்ட்டை கடுமையாக எதிர்த்தது. அப்போது இருந்த காங்கிரஸ் அரசும் கம்யூனிஸ்ட் அரசும் இந்த ரிப்போர்ட் ஒரு நடைமுறையில் ஏற்க முடியாது, இது ஒரு செல்லாத ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய எதையுமே நம்ம நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரிப்போர்ட்டை எள்ளி நகையாடினார்கள். அதனுடைய விளைவுதான் தற்போது வந்து இந்த வயநாட்டில் நடந்த மாபெரும் நிலச்சரிவு. கேரள மாநிலம் தன்னுடைய வாழ்நாளில் பார்க்காத ஒரு மாபெரும் நிலச்சரிவாகத்தான் இதை நம்ம வந்து சொல்லலாம். வணக்கம் மக்களே. கேரள மாநிலம் வயநாட்டில் நடந்த இந்த மாபெரும் நிலச்சரிவு கேரள மாநிலத்துடைய வரலாற்றிலே இப்படி ஒரு மாபெரும் நிலச்சரிவு வந்து அந்த மாநிலம் சந்தித்ததில்லை, இவ்வளவு பெரிய ஒரு பேரிடரை அந்த மாநிலம் சந்தித்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க.
கிட்டத்தட்ட அந்த மாநிலத்தில் வயநாடு அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடு இந்த மூன்று மாவட்டங்களுமே முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கு. அந்த மாவட்டத்தில் அந்த கிராமத்தில் இருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுடைய நிலை என்ன, அவர்களுடைய உறவினர்கள் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு பரிதாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு வயநாடு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த முண்டக்கை அப்படிங்கிற அந்த கிராமத்தில் இன்னமும் புதையுண்ட மக்களை தோண்டக்கூடிய பணி துவங்கலை. கிராமத்தில் மண்ணுக்கு கீழே இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தெரியல. மேலும் உயிரிழப்புகள் தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தாறு அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான இலக்கை வந்து தொற்றிருக்கு. மேலும் இயற்கை சூழலியல் ஆர்வலர்களும் மற்றும் சுற்றுச்சூழலியல் ஆர்வலர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு இயற்கை பேரிடர் கிடையாது, இது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் பேரழிவு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட டாக்டர் மாதவ் காட்கில் அவருடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் ரியல் எஸ்டேட்டுகள் மற்றும் வந்து இந்த ரிசார்ட்டுகள், டூரிஸ்ட் ஹோம்கள் போன்றவைகள்லாம் கெட்ட துவங்கியதுனால, மேலும் மைனிங் அதாவது சுரங்கம் பணிகள் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. ஸோ இது வந்து அந்த மண்ணுடைய உறுதித்தன்மையை வந்து குலைத்திருச்சு. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் கிட்டத்தட்ட ஆறு மாநிலங்களில் போகுது. அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா போன்ற ஆறு மாநிலங்கள் வழியாக இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த வயநாடு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆறு சென்சிட்டிவ் எக்கோ ஜோனாக பிரித்திருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் எந்த விதமான வர்த்தக நடவடிக்கைகளுமே இருக்கக்கூடாது. மேலும் குறிப்பாக இந்த வயநாடு பகுதியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சஸ்டைனபிள் ஃபார்மிங்கை கொண்டு வாங்க, அதாவது மாற்று முறை விவசாயத்தை கொண்டு வாங்க. அதாவது இந்த கமர்ஷியல் ஃபார்மிங், அதாவது தேயிலை, காப்பி, இந்த மிளகு, பைனாப்பிள், இந்த பல்வேறு பயிர்களை அங்கே பயிரிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் இதற்கு நேர் மாறாக இந்த விஷயங்கள் தான் அந்த வயநாடு பகுதியில் செய்யப்பட்டது. ஸோ இந்த அழிவு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட அழிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மாதவ் காட்கில் அவருடைய ரிப்போர்ட்டும் சொல்லுது. மேலும் பூவுலகின் நண்பர்களான சுந்தரராஜன் அவர்களுமே இதைத்தான் வந்து மேற்கோள் காட்டுறாரு. அதாவது உலகத்தில் உயிர் தோன்றுவதற்கு முன்பாகவே இந்த பல்லுயிர் பெருக்கத்திற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மிக பழமையான ஒரு மலை. அதாவது மனித உயிரினம் தோன்றுவதற்கு முன்பாகவே இருக்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மவுண்ட் எவரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருடங்களுக்குள்ளாக தோன்றியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பூவுலகின் நண்பர்கள் அமைப்புடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சுந்தரராஜன் வந்து சொல்றாரு. இது மவுண்ட் எவரெஸ்ட்லாம் தற்போது தோன்றுறதுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படி மிகவும் பழமை வாய்ந்த ஒரு மலை அமைப்பு தான் மேற்கு தொடர்ச்சி மலை. பல்வேறு உயிரினங்கள் வாழுது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை வைத்துத்தான் தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களுடைய அந்த மலை வளம், அந்த நீர்வளம் மற்றும் உயிர்களுடைய இனப்பெருக்கம் போன்ற பல்வேறு விஷயங்கள் சார்ந்திருக்கு. ஆனால் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை எதிர்பாராத விதமாக நம்ம பாழாக்க தொடங்கிட்டோம். அந்த மலை வளத்தை நம்ம நோண்ட ஆரம்பிச்சிட்டோம், அதை அழிக்க துவங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்கு நான் இதை சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போங்க, திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் போங்க, மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய மலைகள் உடைக்கப்பட்டு பெரிய பெரிய பாறைகள்லாம் பத்து வீல் இருபது வீல் கொண்ட டாரஸ் லாரியில் இப்போ வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மலைகள்லாம் நாளைக்கு அழிக்கப்பட்டு விட்டது என்றால் பின்வரக்கூடிய சந்ததியினருடைய நிலைமை என்ன? அவர்களும் இதே மாதிரி நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ம மண் சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படலாம், மிகப்பெரிய இயற்கை பேரிடர்கள்லாம் ஏற்படலாம். அதுவும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளை பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப கவலை தரக்கூடியது. கன்னியாகுமரி மாவட்டம்ங்கிறது ஒரு அழகான மா ஒரு மாவட்டம். அந்த மாவட்டம் தன்னுடைய பொலிவை இழந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய செயல். ஆட்சியாளர்கள் அதை கண்டும் காணாமல் இருப்பது வந்து ஒரு வருத்தத்திற்குரிய செயலாக இருக்கு. இந்த வயநாடு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிராமங்கள் இருக்கு. அதாவது முண்டக்கை, சூரல்மலை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மேப்பாடு. இந்த மூன்று கிராமங்களுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா சாலியாறு அப்படின்னு சொல்லி அந்த சாலியாறு உற்பத்தியாகி அந்த மூன்று கிராமங்களுக்கு இடையில் வந்து அந்த சாலியாறு வந்து ஓடி செல்றது. ஸோ இந்த சாலி இந்த மூன்று கிராமங்களும் இணைப்பதற்கு அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் இருக்குது. ஸோ இந்த பாலத்தை தான் அங்குள்ள கிராம மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த மூன்று கிராமங்கள் இருக்கக்கூடிய நிலை. மேலும் இந்த முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடு இது மூணும் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு ரொம்ப சீனரிக்காக இருக்கும், ரொம்ப அழகு கொஞ்சம் கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் பல்வேறு டூரிஸ்டுகள், அதாவது சுற்றுலா செல்லக்கூடியவர்கள் அங்கு தங்கி முகாமிட்டு தங்களுடைய பொழுதை கழிப்பார்கள். அங்கு மிகப்பெரிய அளவிலான டூரிஸ்ட் வர்த்தகம், அதாவது மிகப்பெரிய டூரிஸ்டுகள் அங்கே வர்றதுனால இந்த ரிசார்ட்ஸு, மிகப்பெரிய அளவில் ஹோட்டல்ஸு, மிகப்பெரிய உணவு விடுதிகள்லாம் அங்கே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே மிகப்பெரிய அளவில் வந்து கட்டடங்கள் எழுப்பப்பட்டு விட்டன, மிகப்பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் வர்த்தகம் பெருகிவிட்டது. ஸோ இதன் காரணமாக அங்கு வரக்கூடிய டூரிஸ்டுகளின் தேவையை பெருக்குவதற்காக பல்வேறு விஷயங்கள் செய்ததுனால அங்கு வந்து எதை செய்யக்கூடாதோ அதை வந்து அரசு செய்ய அனுமதித்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு மாபெரும் ஒரு பேரழிவு. இனிமேலாவது இந்த மாநில அரசு, குறிப்பாக கேரள அரசுகள் மற்றும் இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் எங்கெங்கே இருக்குதோ, கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு சதவீதம் வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாநிலங்கள் வழியாகத்தான் போகுது. அதாவது தமிழ்நாடு, கேரளா, கோவா, கர்நாடகா, குஜராத் போன்ற ஆறு மாநிலங்கள் வழியாகத்தான் அறுபத்தி நாலு சதவீத வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. இந்த வெஸ்டர்ன் காட்ஸு பாதிக்கப்பட போகிறது அப்படின்னு தெரிந்தால் நமக்கு மிகப்பெரிய பேரழிவு தான். மேற்கு தொடர்ச்சி மலையை கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கணும். இல்லை என்றால் இதே போன்ற பேரழிவுகள் எல்லா மாநிலங்களிலுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சமீபத்தில் கூட கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பேர் அதில் வந்து இறந்து போனாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வயநாட்டில் தற்போது நூற்றி ஐம்பத்தாறு பேர் வரைக்கும் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த உயிர் பலி எண்ணிக்கை இன்னமும் அதிகரிக்கக்கூடும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முண்டக்கை அப்படிங்கிற அந்த கிராமத்தில் இன்னமும் புதைந்திருக்கக்கூடிய மக்களை தோண்டக்கூடிய பணி அப்படிங்கிறது துவங்கவே இல்லை. ஸோ அதை தொடங்கிவிட்டார்கள் என்றால் உயிர் பணி இன்னமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் மாதவ் காட்கில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நிறைய அரசியல் கட்சிகள், அதாவது ஆளுகின்ற காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருமே கேரள மாநிலத்தில் இந்த மாதவ் காட்கில் ரிப்போர்ட்டை கடுமையாக எதிர்த்தாங்க. இந்த ரிப்போர்ட்டை வரக்கூடாது, இது இந்த ரிப்போர்ட் வந்து ஒரு பொருந்தாத ரிப்போர்ட்டு, இது முழுவதுமே வந்து ஒரு சுற்றுச்சூழலியல் ஆர்வலர்களுக்காக உண்டான ஒரு ரிப்போர்ட்டாக இருக்குது, நடைமுறை சிக்கல்கள் மக்களுக்கு உண்டான ஒரு ரிப்போர்ட்டாக இல்லை. ஸோ இதை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டை அன்னைக்கு புறக்கணிச்சாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த இயற்கை பேரிடர்வு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். மேலும் இந்த மாதவ் காட்கில் ரிப்போர்ட்டை புறக்கணிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ரங்கன், அதாவது விஞ்ஞானி கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு குழு அமைத்து அவரும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தார். அவரும் இதைத்தான் சொன்னார். அவர் வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ணி ரொம்ப மாதவ் காட்கில் ரிப்போர்ட் வந்து ரொம்ப அவர் ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர் அப்படிங்கிறதுனால மிக கடுமையான விஷயங்களெல்லாம் சொன்னார். பட் அந்த அளவுக்கு அது ரொம்ப ஹார்டாக இருக்குது, அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியாது, ப்ராக்டிகாலிட்டி டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறதுனால கஸ்தூரி ரங்கன் ரிப்போர்ட் அதை கொஞ்சம் நீர்த்து போக செய்து சில பல விஷயங்கள் செய்ய. ஆனாலும் கஸ்தூரி ரங்கன் ரிப்போர்ட்டையும் கேரள அரசு புறக்கணித்தது. இதுதான் நடந்தது. அதாவது அப்பொழுது இருந்த காங்கிரஸ் அரசும் அப்பொழுது இப்போது இருக்கிற கம்யூனிஸ்ட் அரசும் இந்த விஷயத்தை காதில் போட்டுக்கவே இல்லை, செவிடங்காதில் சங்கூதுர கதையாக தான் இருந்தாங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வயநாட்டில் மிகப்பெரிய அளவு வந்து இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த வயநாட்டில் குடி போனவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு கேரளாவில் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது தெற்கு கேரளாலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க தேவிக்குளம், மலப்புரம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டயம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அங்கே வந்து போய் இருந்தாங்க. எதனால் போய் இங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு அங்கே வந்து சுற்றுலாத்தலங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது. ஸோ அதனால் இவங்களுக்கு வேலைவாய்ப்பு, வர்த்தகம் போன்றதெல்லாம் நடைபெற்றது. ஸோ இந்த மிக பெரும்பான்மையான மக்கள் வந்து அங்கு மைக்ரேட் ஆகி போனவங்க தான், இடப்பெயர்ச்சி செய்த போய் மக்கள் தான் அந்த வயநாட்டு பகுதியில் இருந்தாங்க. ஸோ அங்கு பூர்வீகமாக இருந்த மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆதிவாசி மக்கள் தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடப்பெயர்வு தங்களுக்கு கிடைத்த வேலையின் காரணமாகவும் தங்களுக்கு கிடைக்க அந்த பிஸ்னஸின் காரணமாகவும் போனவர்கள் தான் அந்த மக்கள். ஸோ அந்த நிலத்துடைய உண்மையான தன்மை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை. ஸோ வருமானத்தை பெருக்கணும், நம்மளுடைய வியாபாரத்தை பெருக்கணும் அப்படிங்கிற பல்வேறு நடவடிக்கைகள் அங்கே செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய விளைவு தான் இந்த மாபெரும் நிலச்சரிவு அப்படிங்கிறத நம்ம எடுத்து இனிமேலாவது ஆட்சியாளர்கள் இந்த நிலச்சரிவை, மாபெரும் நிலச்சரிவை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வருங்காலங்களில் நம்முடைய சந்ததிக்கு ஒரு நல்ல ஒரு சுற்றுப்புற சூழலை ஏற்படுத்தணும். மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கணும். உடனடியாக ஆட்சியாளர்கள் டாக்டர் மாதவ் காட்கில் அவருடைய ரிப்போர்ட்டை அமல்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கையோ கண்டிப்பாக அதை வந்து உடனடியாக அவர்கள் செய்யணும். மேலும் பொதுவாக எல்லா மாநில ஆட்சியாளர்களுமே இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும், மலைகளை வந்து உடைப்பதை தவிர்க்கணும். மிகப்பெரிய அளவில் இந்த சுற்றுப்புற சூழலை நம்ம பாதுகாக்காவிட்டால் இயற்கையின் நான்கு மணி நேர கோர தாண்டவத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று கிராமங்களே காலியாக போச்சு. அப்போ ஒரு நாள் ஒரு கோரத்தாண்டவம் ஆடிச்சுன்னா நம்மளுடைய நிலைமெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பாருங்கள். இனிமேலும் இயற்கை கூட நம்ம விளையாடாமல் இல இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கையை போற்றி பாதுகாப்பதற்கு இந்த அரசு வந்து அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.